Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆம், இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நாய்களுக்கு என்று சொல்லக்கூடியது என்னவென்றால், யூதர்கள் பிற தேசத்தாரை அசுத்தமான மிருகங்கள், அதாவது நாய்கள் என்று கருதினார்கள். கிறிஸ்துவை தள்ளிவிட்டு கிறிஸ்துவர்களை துன்பப்படுத்துகிற யூதர்களே உண்மையில் அசுத்தமான மிருகங்கள் என்கிறார் பவுல். இந்த நாளிலே சபைகளில் உள்ள இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு எழுதியதை கூறுகிறார். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 13-15 வசனங்களை பார்ப்போம் என்றால், அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அது ஆச்சரியமல்ல. சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியமல்லவே. அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைக்கு தக்கதாக இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். கலாத்தியர் 1:7 வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்களே இல்லாமல் வேறல்ல என்று தெளிவுபடுத்துகிறார். இன்னும் 2ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்தை பார்ப்போம் என்று சொன்னால், கலாத்தியர் 2:4 கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்குள் உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று என்று இங்கே பதிவிட்டிருக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே சொல்லப்படுகிற சுவிசேஷங்கள், அறிவிக்கப்படுகிற தேவனுடைய வார்த்தைகள், அறிவிக்கிறவர்கள் அவர்கள் எல்லாருமே தேவனுடைய பார்வையிலே மிகவும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நபர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒளியின் வேஷத்தை தரித்து கொண்டு என்று நாம் பார்த்தோம் அல்லவா? இன்றைக்கு அநேக ஓநாய்கள், அநேக நாய்கள், அநேக கள்ள அப்போஸ்தலர்கள் ஒளியின் வேஷத்தை தரித்து கொண்டு பிசாசு என்று தங்களை அழைத்து கொள்ளாதபடிக்கு அவனுடைய வேலையை மிகவும் நேர்த்தியாய் செய்து கொண்டு வருகிறார்கள்.
இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபைக்கு அவர் சொல்லுகிறார், நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், யூதர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் யூதர்கள் மற்றவர்களை குறைவாகவும் தங்களை விட அறிவு பெற்றவர்களோ அல்லது தங்களை விட திறமைசாலிகளையோ அவர்கள் நாயிலும் மிகவும் கேவலமாக நினைப்பார்களாம். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், அவர்கள் அல்ல நாய், நீயே நாய் என்பதை அங்கே அவர் வலியுறுத்தி சொல்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிறதான நாம் சுவிசேஷங்களுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவ ஊழியர்களுக்கும் நாம் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நான் சொல்வதை விளங்கிக் கொள்ளுங்கள். சுவிசேஷத்திற்கும் இது தேவனால் உண்டான சுவிசேஷமா அல்லது பிசாசினால் சொல்லப்படுகிற சுவிசேஷமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சுவிசேஷம் என்று சொன்னால் அங்கே நீதி இருக்கும், இரக்கம் இருக்கும், கிருபை இருக்கும், பாவம் இராது. இது பிசாசினுடைய உபதேசம் என்று சொன்னால் அங்கே நீதியை சரிகட்டுதலையும் அங்கே பாவத்திற்கு கதவை திறந்து விட்டது போலவும் கிருபை என்கிற அடையாளத்தை வைத்துக் கொண்டு, கிருபை பாவத்தை மன்னிக்கக்கூடியது, ஆனால் பிரமாணத்தை விட கிருபையானது மிகவும் மிகவும் கொடியதாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கிருபையிலே மன்னிக்கப்படுகிறோம். கிறிஸ்துவனுடைய அன்பை தெரிந்து கொண்ட பிறகு நாம் இப்பொழுது செய்த பாவத்தை கூட அவர் மன்னிக்கிறவராகத்தான் இருக்கிறார். ஆனால் மறுபடியும் அவருடைய சமூகத்திலே நிற்கத்தக்கதாக, அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கத்தக்கதாக ஒரு காரியம் வரும் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக தலை குனிந்தவர்களாக காணப்படுவோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாய்களுக்கும் பொல்லாத வேலையாட்களுக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் வலியுறுத்துகிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை சரியாக விளங்கிக் கொண்டு நாம் அவருக்கு முன்பதாய் பரிசுத்தமும் அவருக்கு முன்பதாய் பிழையற்றவர்களுமாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மில் அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு உலாவுகிற ஒரு கூட்டம், உம்முடைய வார்த்தை என்கிற சத்தியத்தை விட்டு விலகச் செய்கிற ஒரு கூட்டம், இவைகளின் நடுவிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு எங்களுக்கு உம்முடைய டிசைனிங் ஸ்பிரிட், ஆவிகளை பகுத்தறியக்கூடிய உணரக்கூடிய வரங்களை எங்களுக்கு தந்து எங்களை நீர் நடத்துவீராக. இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவ பிள்ளைகள் சத்தியம் இன்னது என்பதை விளங்கிக் கொள்ள அவர்களுடைய மனக்கண்களை திறந்தருளுவீராக.
இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்தும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.